எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த உடைய புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது பதினேழாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. விருச்சக ராசி அப்படின்னா செவ்வாயோடைய ராசி தான் விருச்சக ராசி. மேச ராசி, விருச்சக ராசி, இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அதாவது மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போ இந்த மங்களக்காரகன் செவ்வாய் இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் உட்காந்தா அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம் இல்லைங்களா? அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காரும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் கை நீட்டி ஒருத்தருக்கு வேலை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க. ஒருத்தருக்கு மற்றவங்களுக்கு வேலை செய்கிறீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய வேலை, உங்களுடைய காரியங்கள் அது பெண்டிங்கில் தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா இந்த மாதம் உங்களுக்கு பாதகமாக தான் இருக்குதுங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காரும்போது குறிப்பாக அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உறவுகளுக்குள்ளார கொஞ்சம் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் மனப்போராட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நேரம் கூட பிறந்தவங்களுக்கு திருமணம், புத்திர பாக்கியம், தொழில் வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய நேரம் எப்படி இருக்குதுன்னா மற்றவங்களுக்கு ஒரு ஒளி மாதிரி இருக்குது, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. ஒளி பார்த்தீங்கன்னா லைட்டு வெளிச்செரியுதுன்னா தன்னைத்தானே அதை எரிச்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. அந்த மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அப்போ தனக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த மாதம் சாதகமாக இருக்குதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. சரிங்களா? இது வரைக்கும் கொடுத்துருப்பீங்க, நல்ல பேர் இல்லை. கேட்டு பாருங்கள், அந்த இடத்துல பகையாயிருவீங்க. இப்போ வரைக்குமே எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா கொடுத்து கெட்ட பேர் வாங்குறது நீங்கள் மட்டும்தான். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி பன்னெண்டில் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு எட்டில் உட்காந்துட்டாரு. அதாவது உங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஏன்னா குரு வந்து எட்டாம் இடம் அஷ்டமத்து ஸ்தானத்தில் உட்காந்துட்டார். எட்டாம் இடம்னா அஷ்டமத்து ஸ்தானம். அப்போ குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருமே உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கிறார் தவிர சாதகமாக இல்லை.
ஏன்னா பொதுவாக எட்டாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டுல பன்னெண்டாம் இடத்துல போய் உங்க ராசிக்கு அதிபதி உட்காந்துருக்கிறாரு, எட்டாம் இடத்துல குரு போய் உட்காந்துருக்கிறாரு. அப்ப இந்த மாசம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா பார்த்தா கண்டிப்பா இல்லை. அப்ப அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுன்னு சொல்லுவாங்க. அதனால தேவையில்லாத விஷயத்துல இன்வால்வ் ஆகாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறேன், பத்து ரூபா வாங்கி கொடுக்குறேன், உதவி செய்ய போறேன், நான் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண போறேன்னு போனீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. சரிங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்த சனி பகவான் தான். அதாவது கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அந்த சனி பகவான் வந்து இப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பஞ்சம சனியை உட்காந்துருக்கிறார். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதத்துல போய் கட்ட சனி பகவான் உட்காரும் போது முடிஞ்ச வரைக்கும் இந்த சனி வந்து ஐந்தாம் இடத்துல உட்காந்து, அது குறிப்பா பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ வக்கரத்துல போயிருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் அதுவும் இப்போ வந்து பாதகமான நேரம் தான். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து முன்னாடி போனாருன்னா, இயல்பு நிலையில் இருந்தாருன்னா உங்களுக்கு சாதகம். இப்ப யார் யாருக்கு நல்லா இல்லையோ அவங்களுக்கு தான் இப்ப சாதகம். வக்கரம்னா என்ன? பின்னாடி வர்றது. அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். ஒரு உதாரணத்துக்கு மேசராசிக்கு இப்ப வந்து விரையச்சனி, அவங்களுக்கு வந்து விரையச்சனி கஷ்டம், இப்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. மிதுன ராசிக்கு பார்த்தா ஜீவன சனி, அவங்களுக்கு கஷ்டம், இப்ப நல்லா இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி கஷ்டம், ஆனா இப்ப அவங்களுக்கு நல்லா இருக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, அவங்களுக்கு கஷ்டம், ஆனா இப்ப நல்லா இருக்கும். அதுபோல தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு இப்ப சரியில்லை, ஆனா இந்த வக்கரம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பாத சனி, அப்ப இந்த சனி பகவான் இப்ப நல்ல பலன்களை மட்டும் தான் கொடுப்பாரு. மீன ராசிக்கு இப்ப ஜென்ம சனி, அப்ப வந்து என்ன பண்ணுவாருன்னா இப்ப அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்ப யார் யாருக்கு இப்ப நல்லா இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இப்ப நல்லது பண்ணுவார். அப்ப உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தா அது வந்து அவர் முன்னாடி போகும்போது உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. ஆனா இப்ப வக்கரம் அடைஞ்சதுனால யார் யாருக்கு நல்லா இல்லையோ அவங்களுக்கு பலனை தான் கொடுப்பாரு. அப்ப உங்களுக்கு சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல உக்காந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கல. அதுவும் குறிப்பா ஐந்தாம் இடம்னா என்ன? புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். குழந்தை பாக்கியத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்குற மாதிரி இருந்தா சிலருக்கு இந்த மாசம் தாமதமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கும் போது ஐந்தாம் இடம் நல்லா இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆக முடியும். அதுதான் உங்களுக்கு இப்போ இப்போதைக்கு சாதகமா இருக்குது. ஐந்தாம் இடம்னா பூர்வஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானத்துல பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களுக்கு இந்த மாசம், அதாவது புரட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி மாகாளிய அமாவாசை வருது. அப்ப அந்த மாகாளிய அமாவாசை வந்து வரும்போது என்ன பண்ணணும்னா அந்த இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும்.
இறந்தவங்களுடைய போட்டோ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டோம்னா அந்த இறந்தவங்களே நமக்கு சாமியா வருவாங்க, வாரிசா பிறப்பாங்கன்றது ஒரு ஐதீகம் இல்லைங்களா? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கு கட்டன்றது இந்த புரட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு இறந்தவங்களுக்கு வீட்டுல படையல் போட்டு சாமி கும்பிட்டா நல்லது. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ இந்த மாசம் பார்த்தா எந்த மாசம்? புரட்டாசி மாசம். அப்போ புரட்டாசி மாசம் எது நல்லா இருந்தது? பெருமாளுக்கு உகந்த மாதம். அப்ப பெருமாளை வணங்குறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்துட்டு திருப்பதி போயிட்டு வந்தாலும் நல்லா இருக்கும். திருப்பதி போக முடியலன்னா பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலாவது வணங்கிட்டு வாங்க, இது கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரர்களை எதிர்பார்க்குறீங்க. புதுசு புதுசாக ஏதாவது ஒரு அப்டேட் வருமா, இல்லை இந்த மாதம் போனால் நல்லா இருக்குமா, இந்த மாதம் போனால் நல்லா இருக்குமான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தும் இப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் வாழ முடியல, வளர முடியல. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதத்தில், அதாவது இந்த புரட்டாசி மாசத்துல முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாகிறார். அதிசாரமாகி என்ன பண்றாருன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றாரு. அப்ப குருவுடைய பார்வை என்ன? அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ கடகத்துக்கு வர குரு பகவான் ஐந்தாம் ராசியை உங்க ராசி தான் பார்ப்பாரு. அப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிசாரத்துல ஒரு இருபத்தி ஆறு நாள், வக்ரத்துல ஒரு இருபத்தி ஆறு நாள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அது உங்களுடைய பலன் என்னன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது கட்டன்றது சனி பகவான் உங்களுக்கு ஐந்துல உட்காரும் போது நான் சொன்ன மாதிரி, அதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, அவங்களுக்கு படையில போட்டு சாமி கும்பிட்றது நல்லது. புரட்டாசி மாதம் விரதம் பிடிச்சி பெருமாளை வணங்குறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டன்றது இந்த மாதம் பதினாறாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா விஜயதசமி, தன் தன்னுடைய செல்ல குழந்தைகளுக்கு அட்மிஷன் போட்டு ஸ்கூலில் போய் சேர்க்கறதுக்கு ஒரு அற்புதமான நாள். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது இருபதாம் தேதி பௌர்ணமி, கிரிவலம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதகம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு இருக்கிற இப்போதைக்கு ஒரே ஒரு சாதகம் என்னன்னு பார்த்தா, அதாவதுன்றது பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம்ன்றது வந்து சனி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் வக்கரம் அடைஞ்சதுனால அவர் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் அதாவது பெருசாக ஒரு நஷ்டத்தை கொடுக்கல, அது வரைக்கும் நீங்கள் சந்தோஷப்படலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் பதினொன்றாம் இடம் அதிபதி யாருன்னு பார்த்தா அதாவது புதன் தான். புதன் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா பதினேழாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்க்கும்போது பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்து இருந்துட்டு அடுத்தது பதினேழாம் தேதி என்ன பண்றாருன்னா பன்னெண்டாவது ராசிக்கு வராரு. அப்ப துலா ராசிக்கு வராரு. அப்ப துலா ராசிக்கு வரும்போது பதினேழு தேதிக்கு மேல பார்த்தா உங்களுக்கு கல்வியில தடை வரலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சியில தடை, படிச்சு படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம முயற்சி எடுப்புறீங்க, அந்த முயற்சி எடுக்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் பகவான் பதினொன்னாம் இடம் தன் சொந்த வீட்டுல லாபஸ்தானத்துல இருந்துட்டு இப்ப அடுத்தது விரயஸ்தானத்துக்கு பதினேழாம் தேதிக்கு மேல வரும்போது கொஞ்சம் மன உளைச்சலை கொடுப்பாரு, கொஞ்சம் கவனமா இருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்து குடைவன் சூரியன் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். அவர் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வர்றதுனால கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் தொழில் தொடங்கலாம், வீடு கட்டலாம், மண்மனை வாங்கலாம், கிரையம் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு பண்ணலாம். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்க வேண்டிய கிரகம் ரெண்டே ரெண்டு கிரகம் தான். இதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா புதன் வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து பதினேழு தேதி வரைக்கும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்து இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. குரு பகவான் ப கரெக்டாக முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு அதிசாரமாகி உங்களோட ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு கட்டன்றது வருவார். அதாவது உங்க ராசிக்கு அந்த எட்டுல இருந்து ஒன்பதுக்கு வருவார். அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்க போகுது. அதனால எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா வளர்ச்சிக்கு நல்லா இருக்கிறத தவிர புத்திர பாக்கியத்துக்கோ திருமணத்துக்கோ இந்த மாசம் பெருசா ஒன்றும் உகந்த மாசம் இல்லை. அதனால உங்களோட வளர்ச்சி வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து உங்களோட வளர்ச்சி வாழ்வாதாரம் ஹெல்த் இது நல்லா இருக்குதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.